இறைசக்தி தன்னுடைய முழுமையான வெளிப்பாட்டை வெளிப்படுத்தி தன்னுடைய ஆற்றல் மூலமாகவும் தன்னுடைய வெளிப்பாடு மூலமாகவும் தன்னுடைய நிகழ்வின் மூலமாகவும் இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கி தன்னுடைய முழுமையான வெளிப்பாடாக மனிதனை உருவாக்குச்சு. என்ன அப்படின்னா, மனிதன் தன்னை உணரணும், இந்த பிரபஞ்ச இயக்கத்துக்கே ஆதாரமான அந்த இறைசக்தியை உணரணும், உணர்ந்து அந்த இறைசக்தியின் முழுமையான வெளிப்பாடாக செயல்படணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் மனிதனை உருவாக்குச்சு. ஆனால் நீங்கள் அத்தனை பேரும் அப்படிதான் அந்த இறைசக்தியின் முழுமையான வெளிப்பாடாக தான் வெளிப்பட்டு செயல்படுறீங்களான்னு கேட்டால் இல்லை, அதிலிருந்து விலகி இருக்கீங்க. எப்போ விலக்கப்பட்டீங்க அப்படின்னா, இந்த பூமிக்கு வரும்போது அந்த இறைசக்தியோட வெளிப்பாடாக தான் இருந்தீங்க. நீங்கள் பிறந்து வளர்ந்த உடனேயே, அதாவது உங்களை நீங்கள் பிறந்த உடனேயே ஆண் பெண் அப்படின்னு பிரித்து அதுலேருந்து விலக்கிட்டாங்க. அடுத்தது இன்ன மதம், இன்ன ஜாதி, இன்ன மொழி அப்படின்னு பிரித்து அதுலேருந்து விலக்கிட்டாங்க. அடுத்து நீங்கள் என்ன படிப்பு படிச்சிங்களோ அந்த படிப்பு சார்ந்து, அடுத்து நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்களோ அந்த தொழில் சார்ந்து, இப்படி அத்தனையிலையும் உங்களை சம்மந்தப்படுத்தி அதோடு சேர்ந்து அதுலேருந்து அந்த இறைசக்தியிலேருந்து உங்களை பிரித்து விலக்கிட்டாங்க. உங்களுக்கும் இது எதுவுமே தெரியாமல் நம்ம யார், நம்ம எதுக்காக இங்கே வந்திருக்கோம், இங்கே என்ன நடந்துகிட்ருக்கு, இத்தனையும் இயக்கிட்டு இருக்குது எது அப்படிங்கிறது எதுவுமே தெரியாமல் வந்தீங்க, படிச்சிங்க, வேலைக்கு போனீங்க, திருமணம் பண்ணீங்க, வாழ்ந்தீங்க, வயசாயிருது, அப்படியே மரணத்தையும் தழுவுறீங்க, அப்படியே போயிடுறீங்க. இதுக்கு வரல நீங்கள். நீங்கள் வந்தது உங்களை யார் அப்படின்னு உணர்ந்து செயல்படுறதுக்கு தான் இங்கே வந்திருக்கீங்க. இதை உணர வைக்க வேண்டியது இந்த சமுதாயத்தோட வேலை தான். ஆனால் இந்த சமுதாயம் உங்களை உணர வைக்கிறதுக்கான செயல்பாட்டில் உங்களை ஈடுபடுத்துறது இல்லை. அந்த சமுதாயம் வேற ஒரு வட்டத்தை போட்டு அதுக்குள்ளே உங்களை சுத்த வச்சு இந்த பட்டம், பதவி, பணம், புகழ், பெருமைன்னு அதற்கு அடிமையாக்கி அதன் மூலம் உங்களை வேலை வாங்க வச்சு உங்களை வழி மாறி பயணம் பண்ண வச்சிருச்சு. உங்களுக்கு கடமைகள்னு இருக்குது, இலக்குங்கிறது இருக்குது, குறிக்கோள் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்து வழி மாறி பயணம் பண்ண வச்சு உங்களை அடிமையாக்கிருச்சு. அந்த இறை சக்தியிலேருந்து முழுமையாக உங்களை விலக்கி வச்சிருச்சு. உங்களுக்கும் அது எதுவுமே தெரியாமல் உங்களோட சம்மந்தமே இல்லாதோட உங்களை சம்மந்தப்படுத்திக்கிட்டு அதுதான் நம்ம நம்ம இதுக்காக தான் வந்திருக்கோம், பணம் சம்பாதிக்க தான் வந்திருக்கோம், புகழ் தேட தான் வந்திருக்கோம்னு நினச்சி நீங்களும் அது பின்னாடியே ஓட ஆரம்பிச்சிட்டிங்க.
அதாவது நீங்கள் நீங்களாக இருக்கிறதுக்கு தான் இங்கே வந்திருக்கீங்க. நீங்கள் வேற ஒன்றா இருந்து செயல்படுறதுக்கு வரல. நீங்கள் அத்தனை பேருமே இறைவனுடைய குழந்தைங்க தான். இறை சக்தியோட வெளிப்பாட்டில் இருந்து நீங்கள் ராஜாவாக இருந்து செயல்பட வேண்டியவங்க ஒரு அடிமையாக இருந்து ஒரு வேலைக்காரராக இங்கே செயல்பட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு உங்கள் கடமை இங்கே குறிக்கோளுங்கிறது தான் இல்லை. ஏன்னா உங்கள் மூலம் இறைவன் என்ன நிகழ்த்தணுமோ நிகழ்த்திக்க போகிறான். நீங்கள் வந்தது உங்கள் வாழ்க்கையை ஆனந்தமாக வாழ்கிறதுக்கு தான் வந்திருக்கீங்க. அந்த இறைத்தன்மையிலேருந்து விலகாமல் அதுவாக இருந்து அதுலேருந்து செயல்பட்டு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு தான் வந்திருக்கீங்க. அதனால் உங்களுடைய முக்கியமான வேலையே, உங்களுடைய அடிப்படை உரிமையே, உங்களுடைய பிறப்புரிமையே உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த இறைவனை உணர்வது தான். அதுதான் ஃபஸ்ட்டு இந்த சமுதாயம் உங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். நீ யார், எதுக்காக வந்திருக்கங்கிறத சொல்லி கொடுத்து அதில் இருந்து தான் உங்களை செயல்பட வைக்கணும். ஆனால் அது இங்கே உங்களுக்கு மறைக்கப்பட்டு இருக்குது. அதனால் உங்களுக்கு எதில் ஆர்வமோ, தியானமோ பக்தியோ சேவையோ எதில் ஆர்வமோ, தியானம்ங்கிறது உங்களுக்குள்ளேயே ஊடுருவி செல்வது, ஒரு கடமைக்கு தியானம் செய்வது கிடையாது. உங்களுடைய இயல்பு நிலையாகவே அந்த தியானம் மாறணும். எப்படி நீங்கள் வந்து ஒரு சுவாசிக்கிறீங்களோ, இயல்பாக சுவாசம் இருக்கோ, அதே மாதிரி ஒரு இயல்பான நிலையாக அந்த தியானம் மாறி அப்படிப்பட்ட தியானமாக இருக்கணும். அதே மாதிரி பக்தியும் ஒரு சமய சடங்காகவோ சம்பிரதாயமோ ஒரு மூடப்பழக்க வழக்கமாவோ இல்லாமல் ஒரு தாய்க்கும் குழந்தைக்கும் எப்படி ஒரு அன்பு உணர்வு இருக்குமோ, அந்த அன்பு உணர்வில் கசிந்து கண்ணீர் மல்கி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நீங்கள் இறைவனை ஒரு தாயாக நினச்சி உருகி பக்தி செய்து வழிபடணும். அடுத்து சேவைங்கிறது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த ஒரு சுயநலமும் இல்லாமல், பொது நலத்தோட அர்ப்பணிப்பு உணர்வோடு நீங்கள் சேவை செய்யணும். இந்த மாதிரி இதில் எது உங்களுக்கு ஆர்வமாக இருக்கோ அதில் அந்த வழியில் நீங்கள் பயணிக்கும்போது உங்களுடைய உள் உணர்வாக இருக்கக்கூடிய, உங்களுடைய இயக்கத்திற்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய, இந்த பிரபஞ்சத்துக்கே ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த இறைவனை உணர்ந்து இறை சக்தியின் முழுமையான வெளிப்பாடாக பிரதிபலிப்பீங்க. அப்போ உங்களுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா, மனம் அமைதி அடைந்து இருக்கும். எந்த கஷ்டம் கவலை எதுவுமே தொட்டு பார்க்க முடியாது, எதுவுமே உங்களை பயமுறுத்த முடியாது. தெளிவான சிந்தனை உடையவராக இருப்பீங்க. எதை பற்றியுமே கூச்சல் குழப்பம் இருக்காது. வெறும் ஆனந்தமும் பரவசமும் கொண்டாட்டமும் மட்டும்தான் இருக்கும். அதாவது இறைவனுடைய தன்மையாக தான் இருக்கும். வெறும் ஒரு கருணை, அன்பு, இரக்கம் இப்படி தான் இருப்பீங்க. இப்படி தான் நீங்கள் இந்த சமுதாயத்தில் செயல்படுவீங்க. இதே சமுதாயத்தில் தான் இருப்பீங்க, அதே வாழ்க்கையில், அதே குடும்பத்தில், அதே வேலையில் தான் இருப்பீங்க. ஆனால் இந்த சமுதாயம் கொடுத்த அத்தனை அடையாளங்களும் அழிக்கப்பட்டு, அத்தனை முகமூடிகளும் கிழிக்கப்பட்டு, அத்தனை மன மயக்கங்களிலிருந்து விடுபட்டு வெறும் சுயமா, அதை விரை வெறும் இறைத்தன்மையாக, இறை சக்தியாகவே அங்கே செயல்படுவீங்க. அப்போ ஒவ்வொரு கணமும் அந்த இறைவனுடைய முழு பாதுகாப்பில் நீங்கள் இருப்பதை கண் கூட உணர முடியும்.